நம்ம நாட்டில் என்னென்ன தான் வந்து புதுசு புதுசாக ஒருத்தரை வந்து அதாவது கொலை பண்ணுவாங்கன்னே தெரியல. புதுசு புதுசாக இருக்குது. அதுவும் யூடியூப்பை பார்த்து மனைவி கணவனை கொன்று இருக்காங்க. யூடியூப்பில் இதெல்லாமா சொல்லுவாங்க. நம்ம எப் நம்ம வந்து என்னென்னா சமையல் பார்க்கலாம், அழகு எப்படி படுத்திக்கிறது, முகத்துக்கு எப்படி பண்ணிக்கிறது, சாரீ எப்படி கட்டுறது, நெயில் பாலிஷ் எப்படி விடுறது, நிறையா கேக் எப்படி செய்கிறது, மட்டன் எப்படி செய்கிறது, சிக்கன் எப்படி செய்கிறது, மீன் எப்படி பொரிக்கிறது, ரசம் எப்படி வைக்கிறது, நாயை எப்படி பார்த்துக்கிறது, நாய்க்கு இப்படி இந்த ஷாம்பு போடலாமா, அது செய்யலாமா, இது செய்யலாமா, என்ன போடுறது, என்ன வர்றது, சேரீ இதை வாங்கலாமா, அதை வாங்கலாம், இவ்வளோ விஷயம். இன்னும் நிறைய விஷயம் இருக்குங்க. யூடியூப்பில் ஒரு மனைவி கணவனை எப்படி கொல்றது அப்படின்னு பார்த்து கொன்று இருக்காங்க. நம்ம நாட்டில் நம்ம நாட்டில் நடந்திருக்கு. கணவன் வந்து லைப்ரரியில் சாதாரணமாக வேலை பார்க்குறாரு. லைப்ரரியில் இந்த அம்மா வந்து ஸ்நாக்ஸ் விற்கிறாங்க. முறுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பொருள்லாம் விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி விற்கிறவங்க. இந்த கணவன் வந்து ரொம்ப தொல்லை கொடுப்பார் போல் மனைவியை. ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, தலைக்கு வசந்த பையன் இருக்கான். இந்த கணவனை விட்டுட்டு இந்த அம்மாவுக்கு இன்னொருத்தர் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டாராம். ரெகுலராக வந்து சாப்பிடுவாராம். அந்த ஸ்நாக்ஸ் தான் அவருக்கு பிடிக்குமா. இந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள பழக்கம் ஏற்பட்டிருக்கான். ஏற்பட்டுச்சா? ஏற்பட்டது எதில் போய் முடிஞ்சிருக்குன்னா கணவனை கொன்று இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டிருக்காங்க. எப்படின்னா எப்படி கொல்றது அப்படின்னு. இந்த அம்மா வந்து யூடியூப் பைத்தியமாக என்னன்னு தெரியல, இந்த யூடியூப்பை பார்த்துருக்காங்க. என்ன பார்த்துருக்காங்கன்னா எப்படி கொல்றது. ஆனால் யூடியூப்லேயே அந்த மாதிரி ஏதோ வந்திருக்கு போலங்க. அது எப்படி வந்துச்சுன்னே தெரியல. அப்போ இதெல்லாம் வந்து இந்த யூடியூப்லேருந்து எடுத்துடணும். அதாவது இந்த மாதிரி எப்படி கொலை பண்ணுறது, சட்டவிரோதமாக இருக்கிற எல்லா செயலுமே எடுத்துடணும். அப்போ இருக்குது, இந்த யூடியூப்குள்ளே இருக்குது. இந்த அம்மா அழகாக பார்த்து அதே மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு துணையாக ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டாரே அவரும் துணையாக இருந்திருக்கார். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நல்லா அந்த அவருடைய கணவருக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டவர் நல்லா குடிபோதையில் யார் அவங்க கணவனுக்கு குடியை வாங்கி கொடுத்து காதில் பூச்சி மருந்தை அழகாக ஊற்றிருக்காங்க. யூடியூப்பில் இந்த மாதிரி டெமோ காட்டியிருக்காங்களாம். அதை அவங்க சொல்லியிருக்காங்க. உண்மையால் நடந்த விஷயந்தான் இது.
நியூஸில் வந்த விஷயந்தான். இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது காதில் பூச்சி மருந்து ஊற்றலாம், உடனே போயிடுமா. இதில் வேறு ஜாலியாக வேறு இந்த இளவெடுத்த அந்த பொண்ணு வந்து இந்த யூடியூப்பை பார்த்து கற்றுட்ருக்கு. அதே மாதிரியே செஞ்சுருக்காங்க. செஞ்சு இந்த அம்மா போலீஸ் ஸ்டேஷனில் போய் அழகாக நாடகம் ஆடிருக்காங்க, கணவனை காணாம் அப்படின்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இந்த ஒதுங்கி இருக்கும் இல்லையா, கடற்கரையாண்ட ஒதுங்கி இருக்கும், அப்புறம் ஏதாவது அங்கே இங்கே ஏதாவது கண்டுபிடிப்பாங்க, அப்படி தெரிஞ்சிருக்கு. அப்போ இந்த அம்மாட்ட சொல்லும் போது ஆமாம் இது என்னுடைய கணவர் தான் அப்படின்னு இந்த அம்மா சொல்லிட்டாங்களா. போலீஸுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டாரே அவரும் இந்த அம்மாவும் ஒன்றா போகிறாங்க. முதல் சந்தேகம் போலீஸுக்கு அங்கே வந்திருக்கு. பாடி கிடச்சிடுச்சு அப்படின்னு இவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே அந்த அம்மா கேட்குறாங்களா, கிடச்சிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டாவது சந்தேகம் போலீஸ்க்கு வந்திருக்கு. மூணாவது, போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதீங்க. ஏன் பண்ணக்கூடாதுன்னா, அந்த மாதிரி எங்கள் இதில் வந்து கத்திலாம் போட படக்கூடாது அப்படி இப்படின்னு இந்த அம்மா நாடகம் நடிச்சிருக்காங்க. அப்பயே உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு. எல்லா சந்தேகமும் நல்லா தெளிவாக கண்டுபிடிச்சி சந்தேகத்தை உறுதிப்படுத்தியாச்சு, இந்த அம்மா மேலே பிரச்சனை இருக்குது அப்படின்னு. கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் கஸ்டடியில் அந்த ஸ்நாக்ஸ் வாங்கி தின்னாங்களே அவங்களும் இந்த அம்மாவும் இருக்காங்க. ஆனால் இறந்தவர் இறந்தவர், ரெண்டு புள்ள ஐயோன்னு நிற்கிது. இல்லை என்ன இந்த இந்த அம்மா எப்படி சொல்ல சொல் இது எப்படி சொல்கிறது தெரியல.
இந்த அம்மா எப்படி தான் இவரை நம்பினாங்கன்னே தெரியல. நம்பி கொலை வேற பண்ணுறாங்க, அதுவும் பிளான் பண்ணி கொலை பண்ணுறாங்க.
இந்த அபிராமிக்கும் இந்த அம்மாவுக்கும் ஒரு வி வித்தியாசம் கொஞ்சம் கூட இல்லை, அப்படியே இருக்குது.
இப்போ ரெண்டு பேருமே வந்து ஜெயிலில் இருக்கீங்க. எந்த அளவுக்கு வந்து நம்பினாங்க? நாளைக்கு இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாரே அவருக்கு இந்த அம்மா அதே மாதிரி யூடியூப்பை பார்த்து செய்ய மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? எப்படி எந்த அளவுக்கு அந்த பொண்ணை இவர் நம்பினாரு? காதல் கண்ணை மறைக்குதுன்னு சொல்லுவாங்களே, அது இதுதான் போல. நல்ல காதல், கெட்ட காதல். கெட்ட காதலில் ரொம்ப கண்ணை மறைக்குது. கண்ணை மறைச்சிடுச்சு இந்த அம்மாவுக்கு. இப்போ ரெண்டு பிள்ளைங்களும் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. அந்த பையனுக்கு, தலைக்கு வசந்த பையனுக்கு ஒரு டவுட் இருந்துச்சான், நம்ம அம்மா ஏன் அழாத இருக்காங்க அப்படின்னு அவனுக்கு அப்போவே டவுட் இருந்துச்சான். அந்த அளவுக்கு வந்து விவரம் தெரிஞ்ச பையன், அவ்வளோ பெரிய பையன் இருந்திருக்கான். அந்த மாதிரி இருக்கும் போதே இந்த அம்மாவுக்கு இவ்வளோ ஒரு துணிச்சல். ஓரியம்மா, ஓரிய குட்டிமா, ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எறா குழம்பு.
கருப்பன் இன்றைக்கி வந்து வெளியில் ஓடி விளையாடும் போது பக்கத்தில் கொஞ்சம் எரிச்சு விட்டுருந்தாங்க, நெருப்பு இருந்திருக்கு, தெரியாமல் காலில் காயம்பட்டுடுச்சு. பாவம், அதுவே துடியாக துடிச்சு ஓடி வந்துட்டான். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த பிளாஸ்டிக் வேற கொளுத்தி விட்டுருந்துருக்காங்களா, அந்த பிளாஸ்டிக் வந்து அவன் பாதத்தில் அப்படியே பிடிச்சிருச்சு, துடிச்சிட்டான் அப்படியே. அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்து விட்டு காலை கழுவி விட்டேன். ரொம்ப பாவமாக இருந்துச்சு, மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னன்னு தெரியல, ஹாஸ்பிட்டல் போகணுமா இல்லை சரியாயிடுமான்னு தெரியல. ஒரு அடுப்பை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சாப்பாடே வேக மாட்டுது. ஒரு அடுப்பில் எவ்வளோ நேரம் குழம்பாக்குறது, மீன் பொரிக்கிறது, இதெல்லாம் பண்ணுறது. வீடியோ முதல்ல சொன்ன மாதிரி யாரையுமே கொலை பண்ணுறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அது புருஷனாக இருந்தாலும் சரி, பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, யாரும் யாருக்கும் உரிமை கிடையாது. அதனால் பார்த்து வாழணும். ஒரே வாழ்க்கை தான், வாழ்க்கை போனால் திரும்பி வராது. அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, அவங்க பேச்சை கேட்குறது, இவங்க பேச்சை கேட்குறது, இந்த யூடியூப்பை பார்த்து கெட்ட விஷயத்தை கற்றுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. மீனை பொரித்து ஓரியோக்கும் கருப்பனுக்கும் சாப்பாடு கொடுக்கலாமா? பிரியாணி அபிராமி பிரியாணிக்காக அவள் வாழ்க்கையே வீணடிச்சுக்கிட்டா, பிள்ளைங்களை சாகடிச்சா, பெத்த பிள்ளைங்களை. இந்த இந்த பொண்ணு பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டாரு இல்லையா, இவர் அந்த கடையில் இருந்த ஸ்நாக்ஸுக்காக அவருடைய வாழ்க்கையை வீணடிச்சுக்கிட்டார். என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இவர் பாட்டுக்கு பேசாமல் அவர் பாட்டுக்கு இருந்திருந்தா இன்றைக்கி ஜெயிலில் போய் உட்காரலாமா? வேஸ்ட்டு தானேங்க, வாழ்க்கை போச்சுல்ல. வயசானவர் தான் ஐம்பது வயசு சொல்கிறாங்க. ஐம்பது வயசே வயசானவங்களான்னு கேட்காதீங்க. எவ்வளோ நாளைக்கு அப்படியே வாழ்ந்தாலும் நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வாழ முடியும்? எந்த ஒரு நம்பிக்கையில் இப்படி பண்ணீங்க? இது ரெண்டு பேரும் ஏன் இப்படி பிளான் பண்ணி, ஒன்று அவர் வந்து கெட்டவரோ நல்லவரோ, குடிகாரனோ குடிகாரன் இல்லையோ, அவங்க பொண்டாட்டியாக அவர் பார்த்துப்பார். பிள்ளைங்க ரெண்டு இன்றைக்கி ஐயோ நிற்கிதா, யார் அதுங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறது? அப்பா இருந்தாலும் பரவாயில்ல, அம்மா இருந்தாலும் பரவாயில்ல. அம்மாவும் இப்படி போயிட்டா, அப்பாவும் இப்படி போயிட்டா, ஒரு அம்மா கறி செய்கிற வேலையா இது? கட்டுன புருஷனுக்கு, அதுவும் யூடியூப்பை பார்த்து கணவனை எப்படி கொலை பண்ணுறது செய்கிறது பார்ப்பாங்களா? பார்த்துருக்காங்க. இந்த இளவெடுத்த பொண்ணு பார்த்துருக்கு.
கனவா செஞ்சு சாப்பிட போகிறோம். கனவாய்க்கு பார்த்திங்கன்னா கடைசியாக ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றினோம்னா சூப்பராக இருக்கும். ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கோம் பாருங்கள். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா பொடி மாஸ் மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். ஒரே ஒரு கனவால் வந்து முட்டை இருக்குது. முட்டை கனவா முட்டை கனவா சூப்பராக இருக்கும். யார் யார் முட்டை கனவா சாப்பிட்ருக்கீங்கன்றதை சொல்லுங்கள். ஒரு காலத்துலலாம் முட்டை கனவான்றது நிறைய கிடைக்குங்க லாஞ்சில். இப்போல்லாம் கிடைக்கிறதில்ல. முட்டை கனவாயே பார்க்குறதே கிடையாது. ரொம்ப அரிதாக இருக்குது. ஏது எப்படியோ இந்த வீடியோ பார்க்குற யாரும் தப்பான விஷயத்துக்கு யூடியூப்பை பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு நல்ல விஷயம் நிறைய இருக்குது. சமையல் வீடியோ இருக்குது. என்னென்ன நோய்க்கு எந்த மருந்தை சாப்பிட்டா எப்படியெல்லாம் உடம்பு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி முக்கியமாக நம்மளுக்கு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயம் இருக்குது.
கத்திரிக்காய் பால் கறி செம்மையாக இருந்ததுங்க. வெறும் கத்திரிக்காய் பால் கறியே சுடுசோறில் போட்டு சாப்பிட்டாலே போதும், தொட்டுக்கையே தேவையில்லை, அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு மூணு நாலு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு வெட்டி வச்சுருக்கேன். இது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, க வீட்டில் இப்போ ரொம்ப நாளாக வந்து இந்த மிளகாய் பழுத்து போய் அப்படியே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது என்ன பண்ண போகிறேன்னா, மோர் மிளகாய் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க, நானும் போட போகிறேன். கத்திரிக்காவை சின்ன சின்னதாக நம்ம வந்து இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். அதை கட் பண்ண பிறகு ஒரு மண் சட்டியில் அந்த கட் பண்ண கத்திரிக்காவை எடுத்து அப்படியே அதில் போட்டுருவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருவோம். அது கூட கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இதை போடுவோம். அது மாதிரி கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு போட்டு வேக போடுவோம். கொஞ்ச நேரம் வேக போடுவோம். ரொம்ப பசை மாதிரிலாம் வேகக்கூடாது, கொஞ்சமாக வேகணும், அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். மூடி போட்டாச்சு. இப்போ இந்த பழுத்த மிளகாவை வந்து தயிரில் ஊற்றி வைக்கணும், அதுதான் முக்கியமான வேலை. இப்போ கத்திரிக்காய் நல்லா அப்படியே கொஞ்சமாக வெந்திருக்கு பாருங்கள். இது என்ன பண்ண போகிறோம்னா, அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே எட்டை எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் பால் கறி செய்கிறதுக்கு. கத்திரிக்காவிலே நிறைய செய்யலாம். மிளகு கத்திரிக்காய் செய்யலாம், எண்ணெய் கத்திரிக்காய் செய்யலாம். இன்னைக்கு கத்திரிக்காய் பால் கறி. பால் கறினா என்னென்னா தேங்காய் பால், இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ அது மாதிரி அந்த கத்திரிக்காவை இறக்கி எட்ட வச்சுருவோம். ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், பூண்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கலாமா? நல்லா வதங்கி வருது பாருங்க.
இந்த பால் கறிக்கு வந்து தக்காளி பழம் சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த கத்திரிக்காவை அப்படியே எடுத்து வதக்கி வச்சுருக்க வெங்காயத்துக்கு கூட போடணும். நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு தேங்காய் உடச்சி நல்லா கெட்டி பாலாக எடுத்து வச்சுருக்கேன். அது பாட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போது கத்திரிக்காவை அப்படியே எடுத்து அந்த வதக்கினதில் ஒன் கொஞ்சம் கொஞ்சமாக போடலான்னு பார்த்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ நேரம் போடுறது, அதனால சரி வராது. அப்படியே தூக்கி கொட்டிட வேண்டியதான். வெயிட்டாக இருக்குல்ல, ஒரே கையால் தூக்க முடியல. அவ்வளோதாங்க, கொட்டிட வேண்டியதான். நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம். தண்ணிலாம் சேர்க்க வேண்டாம். நல்லா அப்படியே நாலு கிளறு கிளறி விட்ட பிறகு அந்த தேங்காய் பாலை சேர்த்துட வேண்டியதான். நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருந்ததுங்க. இன்றைக்கி சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. தொட்டுக்க வந்து முட்டை நான் வேக போட்டிருக்கேன். ஆனால் வேக போட்டோடனே நம்ம சாப்பிட்ருவோம் இல்லையா, அதனால் முட்டை வந்து தொட்டுக்கிறதுக்கு வச்சுக்கல சாப்பாட்டுக்கு. இப்போது நல்லா ஒரு தேங்காய், அதாவது ஒரு மூடி தேங்காயில் ரெண்டு மூடி தேங்காவை கெட்டி பாலாக எடுத்து அந்த கத்திரிக்காயில் ஊற்றிட வேண்டியதான். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், ஏற்கனவே போட்டிருக்கோம். ஒரு நாலு கிளறு கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இன்றைக்கி கத்திரிக்காய் பால் கறி வேலை முடிஞ்சிடுச்சு. சோறு வேக போகுது, இன்னும் கொதி வரலை. கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும். ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிக்கலாம். சோறு வந்து ரெண்டு கிளறு அந்த அரிசி அப்படியே கிளறி விட்டுடலாம். பழுத்த மிளகாயில் காம்பு எடுத்து தயிர் ஊற்றி வச்சுப்போம். இப்போ இந்த கத்திரிக்காய் நல்லா ஒரு ரெண்டு கிளறி கிளறி மூடி போட்டு ஒரு கொதி வந்து இற அப்படியே வந்த உடனே இறக்கி வச்சிட வேண்டியதுதான். கொஞ்சமாக உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாமா? உப்பு கரெக்டாக இருக்குது. காரத்தூள்லாம் போடக்கூடாது, வெறும் பச்சை மிளகாய் தான் இந்த பால் கறிக்கு. தேங்காய் பால் இவ்வளோதான். சோறு நல்லா கொதிக்குது தலை தலைன்னு. அடுப்பை கொஞ்சம் சீராக வச்சிடலாம், இல்லைன்னா பொங்கி மேலே அப்படியே ஊற்றிடும். ஏன்னா அது மண்பானை இல்லையா, அதனால். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிருச்சு பாருங்கள். யார் யாருக்கு இந்த கத்திரிக்காய் பிடிக்குன்னு தெரியல. நானும் முதல் முறையாக தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் நல்லா இருந்தது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அது இல்லாமல் காரமே இல்லாமல் இருக்கு இல்லையா, அதனால் சுட சுட சோறு போட்டு நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் வச்சு சாப்பிட வேண்டியதான். இப்போ சாப்பிடலாமா? கொஞ்சமாக சோறு போட்டுக்கலாம், ரொம்ப கம்மியாக போட்டுப்போம்.
இப்போது பார்த்தீங்கன்னா அந்த பால் கறி வந்து எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு முன்னாடியே எல்லாரும் சாப்பிட்டாங்க. கடைசியாக நான் இல்லையா, அதாவது வீட்டில் மீன் செஞ்சு, அதாவது ஆட்டுக்கறி கோழிக்கறி செஞ்சு ரொம்ப நாள் ஆகுது. அதனால் இன்றைக்கி என்னென்னா கொஞ்சமாக கோழிக்கறி, அதாவது கோழி கொஞ்சமாக இருந்தாலும் முருங்கைக்காய் நிறையா இருக்கும். இந்த முருங்கைக்காய் வந்து குழம்புல போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. அதனால எனக்கு முருங்கைக்காய் வந்து கோழிக்கறி குழம்புல போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி நாங்கள் வந்து கோழிக்கறி குழம்புல முருங்கைக்காய் போட்டு தான் செஞ்சு சாப்பிட போகிறோம். உங்களில் வீடுங்களில் வந்து முருங்கைக்காய் கோழிக்கறியில் போடுவாங்களான்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி எப்படி வந்து இந்த முருங்கைக்காய் குழம்பு வைக்கிறோம் அப்படின்றத ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுவும் வந்து குக்கரில் வந்து கோழிக்கறியை வேக போட்டுட்டேன். ஏன் குக்கரில் வேக போட்டேன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த சிக்கன், அதுக்காக தான். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம், தாளிக்கிற பட்டை, லவங்கம் எல்லாத்தையுமே போட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கிப்போம். அம்மிலெல்லாம் அரைக்கல, இன்றைக்கி மிக்சி ஜார்லேயே தான் அரைச்சிட்டோம். ஏன்னா ஈஸியாக சீக்கிரமாக வேலை முடியணுன்றதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா வெட்டி வச்ச முருங்கைக்காயை நம்ம அந்த வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அது கூட சேர்த்துடணும். எல்லா முருங்கைக்காயும் போட்டுடலாம். முன்னாடி சொன்ன மாதிரி கோழிக்கறியை விட முருங்கைக்காய் அதிகமாக இருக்குது குழம்புல. நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அந்த கோழி நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்படி வந்து குக்கரில் வேக போட்டு வச்சோம்னா குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது கோழிக்கறி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிடவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வந்து எப்பயாவது குக்கரில் இந்த மாதிரி செய்கிறது. அவ்வளோதாங்க. இதை எடுத்து அப்படியே போட்டுட்டோமா. அது கூட சிக்கன் மசாலா கடையில் இருக்கும் இல்லையா, அந்த மசாலா தூள் தான் போட்டிருக்கேன். ஒரு சின்ன பாக்கெட், பத்து ரூபா பாக்கெட் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு ரெண்டு கலக்கு கலக்கி விடலாமா. கொஞ்சமாக மஞ்சத்தூள். சோறு அடுப்பில் இருக்குது. நாலு கலக்கு கலக்குவோம். நல்லா கொதிக்குது பாருங்கள். தோசைக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா கலக்கியாச்சு பாருங்கள். இப்போ குழம்ப மூடி போட்டுடலாம்.
நல்லா தலை தலைன்னு கொதிக்குதா? மூடியை போட்டுட்டு சோறு நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இவ்வளவுதான் மதியத்துக்கு எங்கள் வீட்டில் ரொம்ப ஈஸி. முட்டை வேக போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். வேலை அதிகமாக இருக்கிறதுனால நிறையா என்னால் சமைக்க முடியலங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஈஸியாக இருக்கிற குழம்பு, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். தோசை இட்லிக்கெலாம் செம்மையாக இருப்பாங்க. இந்த முருங்கைக்காய் மட்டுமே இருந்தால் போதுங்க, சோறு இறங்கிடும் எல்லாருக்குமே. கடையில் வாங்குகிற முருங்கைக்காய் வந்து கிடையாது, இது மரத்தில், நம்ம பக்கத்தில் மரம் இருக்கு இல்லையா, அந்த மரத்தில் பறிக்கிற முருங்கைக்காய் சூப்பராக இருக்கும். வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்காய் பால் சுடு சோறு கூட நல்லா பிசைஞ்சு நல்லா சாப்பிடுங்க, கொஞ்சம் உப்பு போட்டு அப்படின்னு சொல்லி நான் தேங்காய் ஒரு ரெண்டு மூணு தேங்காய் எடுத்து உடச்சி பாலாக்க போகிறேன். இப்போ நான் வந்து திருவில் அப்படியே உடச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் முத்தலாக இருக்கு இல்லையா தேங்காய், அதனால் வந்து திருவ முடியாது. அப்படியே நம்ம உடைச்சோம்னா அப்படியே பேந்து பேந்து வந்துடும். இப்போ அந்த உடைச்ச தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே எடுத்து போட்டுப்போம். நல்லா கெட்டியாக பால் குடித்தா உடம்புக்கு நல்லது தானேங்க. யாருக்குமே பிடிக்கலங்க. கடைசியாக பாருங்கள் இந்த தேங்காய் பால் என்ன நிலைமைக்கு ஆணுச்சுன்றது. இப்போ இது எல்லா தேங்காயுமே எடுத்து இப்போ போட்டுடலாம். எல்லாத்தையும் உடச்சி போடலான்னாலும் உடைக்க முடியல. எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ அதுக்குள்ளே இப்போ நம்மளுக்கு வந்து கொஞ்சமாக தயிர் சர்க்கரை போட்டு லேசி நல்லா கெட்டியாக அரைச்சி குடிப்போமா. சோறு அடுப்பில் இருக்குது, தேங்காய் இருக்குது. இப்போ நான் வந்து லெசி ஃபஸ்ட்டு அடிச்சிட்டேன். தயிர் ஈஸியான லெசி தான் இது. தயிர் இருந்தால் போதும், நல்லா மிக்சியில் ரெண்டு அடி அடித்தோம்னா சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இது பிடிக்கும் சொல்ல முடியாது. எனக்கு பிடிக்கும், எங்கள் சின்ன பிள்ளைக்கு பிடிக்கும், அப்புறம் மித்த யாருக்கும் பிடிக்காது. இவ்வளோதான். கொஞ்சம் குடிச்சிடுவோமா? இதை குடிச்சு முடித்த பிறகு தான் வந்து தேங்காய் பால் வேலையை ஆரம்பிக்கணும். நயன்தாரா குட்டி கொஞ்சம் கேட்குறா, இருடி தரேன்னு சொல்லியிருக்கேன். அவளுக்கும் கொஞ்சமாக கொடுக்கலாம், சர்க்கரை போட்டிருக்கு இல்லையா, அதிகம் அதிகம் கொடுக்கக்கூடாது, அதனால் இருன்னு சொல்லியிருக்கேன். இப்போ மீதி இருக்கிற தயிர் எல்லாத்தையும் ஊற்றி எடுத்து எட்ட வச்சாச்சு. நயன்தாரா குட்டிக்கு கொஞ்சம் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ சோறு நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. கொஞ்சம் அழிய விட்டு வடிக்கணும் சோறு இந்த தேங்காய் பாலுக்கு. தேங்காய் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ நல்லா வடிகட்டணும், அதுதான் பெரிய விஷயம். ஆனால் கடைசியாக என்ன பண்ணாங்கன்னா பிள்ளைங்க எங்களுக்கு தேங்காய் சோறு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அடம் பிடிச்சிட்டாங்க. கடைசியாக நான் என்ன பண்ணேன்னா இந்த தேங்காய் பாலை மீன் தலை இருந்துச்சு இல்லையா, அதை எடுத்து போட்டு ஆணை வச்சுட்டேங்க. சாப்பிடவே இல்லைங்க யாருமே. ஒரு டம்ளர் மட்டும் ஊற்றி எடுத்து வச்சிருக்கிறேன் தனியாக. சரி தேங்காய் பாலாக கொஞ்சம் எப்படியாவது கஷ்டப்பட்டு குடிச்சிருங்க அப்படின்ற மாதிரி.
மீதி வந்து நான் மீன் ஆணம் தான் வச்சுட்டேன். இந்த தேங்காய் பால் என்ன ஒன்றுனா, தேங்காய் பால் வந்து நல்லா கெட்டியாக இருக்கணுன்றதுக்காக நான் தேங்காய் பால் வந்து நிறைய நல்லா தேங்காய் நிறைய அரைச்சி கெட்டியாக எடுத்திருக்கேன். இப்போ மீன் ஆனோம்னா ஒரு தேங்காயோட முடிச்சிருக்கலாமா? இப்போ இவ்வளோ தேங்காய் வேஸ்ட்டாக போச்சேன்னு நினச்சி கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. ஆனால் வந்து அந்த மீன் ஆனம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க, செம்மையாக இருந்தது. நாங்கள் அதுதான் இன்றைக்கி வந்து செஞ்சு சாப்பிட்டோம். இப்போ தேங்காய் பாலை நல்லா வடிகட்டி புழிஞ்சி எடுத்தாச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ரொம்ப கெட்டியாக தெரியுது பாருங்கள். இது அப்படியே மீனானங்க. ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது இன்னைக்கு மீன் குழம்புல. மீன் எல்லாமே சூப்பராக இருந்தது. நான் வந்து பெரிய வீடியோ எடுக்கலைங்க, அது நான் சின்ன வீடியோ தான் எடுத்து போட்டேன். ஏன்னா எனக்கு இந்த பிள்ளைங்க சாப்பிடல அப்படின்னு சொன்னதோடவே அப்படியே கடுப்பாகி போச்சு. அதனால் எல்லாத்தையும் போட்டுட்டு நான் பாட்டுக்கு சரி அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு போயிட்டேன். அவ்வளோதான். இன்றைக்கி ரொம்ப ஈஸி தான் நினச்சி வேலை பார்த்தா ரெண்டு வேலை வச்சுட்டாங்க பசங்க. இப்போது நல்லா அப்படியே பாலை நல்லா கெட்டியாக புழிஞ்சு எடுத்துட்டு மறுபடியும் டீ வடிகட்டியிருக்கோம் இல்லையா, அதில் நல்லா வடிகட்டிக்கணும். ஏன்னா திப்பி இன்னும் கொஞ்சம் இருக்கும் தேங்காய் பாலில். எல்லாத்தையும் வடிகட்டியாச்சு பாருங்கள். அவ்வளோதான். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், நல்லா கலக்கிக்கலாம். இது வந்து ஒரு டம்ளர் மட்டும் எடுத்து வச்சுட்டேங்க. மீதி வந்து சரி சா சோறு போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா யாருமே சாப்பிடலை இன்னைக்கு எங்கள் வீட்டில் தேங்காய் பால் சாதம்.